மூணு சாந்து சட்டி சோறு தின்பான். கடையிலெல்லாம் ஹோட்டல்லாம் போனோம்னா ஹோட்டலில் இருக்க இலையை லாவிட்டு அன்றைக்கி சப்பளை பண்ணுறேன், கம்பு கூட்டு மசுறு லாவிட்டேன். என்னென்னு கேட்டால் கரும் இடியப்பம் இருக்கேன், அதை போட்டு பெருங்கொண்ட தின்னி குதிமை தின்னி பையன்.
என்னது?
Sorry bro. என் அன்பு தம்பி புதுக்கோட்டை, இவன் கோட்டை பழைய கோட்டை, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த தம்பி, நீ நல்லா இருக்காங்களா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவன் நான் புதுக்கோட்டை நம்ம காரில் போகும்போது நடிகர் பேச்சை கேட்டு ஓடியாந்தான். எம்கேஆர் எத்தனையோ பேர்த்த வளர்த்து விட்டுருக்காரு, ஒன்னையும் வளர்த்து விடுவார் ஒரு ஆள். அவர் இன்னைக்கு வர்றாரு புதுக்கோட்டைக்கு. ஓடி போய் காரில் விழுந்துருன்னு இவன் ஓடியாந்தவன் சண்டால பையன் என்ன தேய்ச்சிட்டு துண்டை கட்டிட்டு ஓடியாரலாமா? திக்கு திக்குன்னு ஓடியாந்தேன். நான் சொன்னேன் கரடி தூ அடிச்சு தூக்குடான்னேன். ஏன்னா என் டிரைவர் ஏற்கனவே வந்து டிராக்டர் ஓட்டினவன். இவன் ஓடியாந்த பார்த்துட்டு அவனுக்கு என்ன தெரியுமா செஞ்சிருக்கு, பூச்செடி மாதிரி வந்திருக்கேன். மிஸ்டர் பூரா மண்டை. அன்னைக்கு கண்டெடுத்தேன் இந்த செனப்பயலை. அப்போ வெறும் ரெண்டாயிரம் கொடுத்தேன், காலில் விழுந்தான். அதுக்கு அடுத்த வருஷம் மூவாயிரம் கொடுத்தேன், கையை பிடிச்சி கும்பிட்டேன். இப்போ என்ன தம்பின்றேன், என்னைய கையை பிடிச்சி சொல்கிற அளவுக்கு வச்சுட்டேன்.
மண்டையை போட்டு
தம்பி வாங்கிக்கடா அண்ணே வாங்கிக்கடான்னா, ஏய் அஞ்சு இரநூறுலேன்னு அவன் வைக்காத வரல. காரணம் ஜட்டி சைஸு கிடச்சிருச்சு அவனுக்கு. நல்ல புத்துரு தம்பி.
அண்ணே
இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தாய் பாசத்துக்கு ஏங்குனவடா.
சரி.
அம்மான்னு சொன்னால் அழுகாத கண்ணு கூட அழுக ஐயா.